சொல்லாத காதல். ஒரு கவிதை எழுதி கையெழுத்து போட்டுக்கொடு என்றாய் ஆட்டோகிராஃப் நோட்டை நீட்டி. தூக்கு தண்டனை கைதியிடம் கேட்கப்பட்ட கடைசி ஆசை அது. இனி நாம் எங்குமே சந்தித்துக் கொள்ளப் போவதில்லையா? வார்த்தைகள் பேசும் கண்கள், நிம்மதி இழக்கும் நினைவுகள், இதயத்தின் மூலையில் மூச்சாக நீயே இருந்தாய். விடை கொடுத்த காலமே என் காதலுக்கு கல்லறை கட்டியது. ஆனால் அதிலிருந்தே பூத்தது மறக்க முடியாத ஓர் நறுமணம். கை நழுவிய காதல் இது, பலியானது நான், பாவியானது காலம். வரலாறு பேசாது நம்மை பற்றி, ஆனால் என் கவிதைகள் என்றென்றும் பேசும் உன்னை பற்றி. வாழ்க்கை ஒரு தொடர்கதை, ஆனால் நீ மட்டும் கிழிந்து போன பக்கம். என் புத்தகத்தில் கசங்கிய அநியாயம், கலங்கிய அத்தியாயம், உன் நினைவுகள் நித்தியம். விழிகள் சாலையில் ஓட, பாதைகள் ஓரமாய் ஓட, நீ நின்று பேசவில்லை, என் மனம் உரக்க கத்தியது. ஒரு மௌனம் உன்னை காதலித்தது. நேற்றுதான் என் பிறந்த நாள், நீ போன நாளும் என் பிரிந்த நாள். ஏனென்றே தெரியாது, என் நெஞ்சம் அலறியது. அவ்வப்போது கனவில் தேடி வந்தது, உன் சாயல் என்னை தூரமாய் அழைத்துச் சென்றது. சந்திப்புகள் முடியலாம், உணர்வுகள் முடியாது, உன்னை மறக்கவும் முடியாது. பெயர் மட்டும் மாறிவிட்டது, நினைவோ நிலவாய் விண்ணில் ஏறிவிட்டது. எப்போதாவது எங்கேயாவது மீண்டும் உன்னை சந்திக்க முடியுமா தெரியவில்லை. ஆனால் நிச்சயமாக என் உள்ளம் மரத்து போகாது, உன் உள்ளம் மறந்து போயிருக்கும் என் கடந்த கால காதலை அல்லது காலம் கடந்த காதலை. உன்மேல் எந்த தவறும் இல்லை. ஒருவேளை என் காதல் உனக்கு தெரியாமலேயே கூட போயிருக்கலாம். ஒருவேளை என் காதல் உனக்கு தெரியாமலேயே கூட போயிருக்கலாம்.